india கொடுத்த தக்க பதிலடியை தாங்கிக்க முடியாத பாகிஸ்தான் நம்ம கிட்ட வந்து கதறி அழுது கெஞ்சினால மட்டும்தான் இந்த தாக்குதலை டெம்பரரியா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்றதையும், வேற எவனுக்காகவும் வேற எந்த நாடு சொல்லியும் இந்த தாக்குதலை நிறுத்தப்படவில்லை அப்படின்றத திட்டவட்டமா Modi அவர்கள் சொல்லியிருக்காரு. US நாட்டின் மிஸ்டர் trump அவர்களே, உங்களுடைய தலையீடுனாலையும் உங்களுடைய மீடியேஷன்னாலையும் operation sindoor ஸ்டாப் பண்ணப்படல அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. பாதிக்கப்பட்ட பாகிஸ்தான் இந்தியாவுடைய காலில் விழுந்தனால மட்டும்தான் டெம்பரரியா இந்த தாக்குதலை நிறுத்தி வச்சிருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லானது நியூக்ளியர் வெப்பன் தான். நரேந்திர Modi அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, என்ன தெரியுங்களா? அணு ஆயுதங்களை கண்டு இனி பாரதம் ஒருபோதும் அஞ்சாது அப்படின்னும், இனி இந்தியாவுடைய தாக்குதல் மிக உக்கிரமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாருங்க. எனக்கு என்னமோ இது பாகிஸ்தானுக்கு மட்டும் எச்சரிக்கை கொடுத்த மாதிரி தெரியல, ஒட்டுமொத்த எதிரிகளுக்குமே இந்த எச்சரிக்கையை நரேந்திர Modi அவர்கள் கொடுத்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர Modi அவர்கள் பாகிஸ்தானை பார்த்து தெளிவா ஒரு வார்த்தை சொல்லிட்டாருங்க. என்ன அப்படின்னா, இனி பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தைனா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்னு தீவிரவாதியை ஒழிக்கிறத பத்தியும், இன்னொன்னு பாகிஸ்தான் ஆக்குபைட் Kashmir ஐ பத்தி பேசுறது மட்டும்தான். இதை ரெண்டு தாண்டி வேற எதையும் நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிட்டாருங்க. இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரை பார்த்து பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே பயம் வந்திருக்கு.